அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய இந்த வீடியோ மூலமாக ஐந்து முக்கியமான தீர்மானங்கள் இலங்கை அரசாங்கத்தினால் முன் கொண்டு செல்லப்பட இருக்கின்றது. அது தொடர்பான விவரங்களை இந்த காணொலியினூடாக நாங்கள் பார்க்கலாம். அதற்கமைவாக முதலாவதாக தற்போது வெளியாகியுள்ள தரம் ஐந்து புலமை பரிசு பரீட்சை தொடர்பான தகவல். அது தொடர்பாக புலமை பரிசு பரீட்சை நாடாளுமன்ற ரீதியில் முதலிடம் பெற்ற மதிப்பெண் நூற்றி எண்பத்தெட்டாகவும் சித்தியடைந்த மாணவர்களின் சதவீதம் பதினாறு தசம் ஐந்து வீதமாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பதினெட்டு மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்று சித்தியடைந்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அவர்கள் தெரிவித்துள்ளார். அதற்கு அதன்படி பதினெட்டு மாணவர்களில் பதினோரு பேர் ஆண் பிள்ளைகள் என்பதனையும் அவர் தெரிவித்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையில் மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்த நிலையில் அதில் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நாலு மாணவர்கள் சித்தியடைந்துள்ளனர் என்பதனையும் அதன்படி பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களின் சதவீதம் பதினாறு தசம் சைபர் ஐந்து வீதம் என்பதனையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக நாம் பார்வையெடுக்கின்ற விஷயம் தற்பொழுது மருந்துகளின் விலை கட்டுப்பாடு தொடர்பாக மருந்துகளின் விலை கட்டுப்பாடு தொடர்பாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கலாநிதி ஹன்சக விஜயமுனி பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அந்த வகையில் மருந்து விலை குறைக்கும் வகையில் புதிய விலை கட்டுப்பாட்டு பொறிமுறையை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது என்பதனையும் இந்த புதிய முறையின் கீழ் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் மருந்தை விற்பனை செய்யக்கூடிய அதிகபட்ச விலை வரம்புகள் வர்த்தமானில் வெளியிடப்படும் எனவும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் கலாநிதி ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் மேலும் குறிப்பிடுகையில் தேசிய மருந்து தேசிய மருந்து ஒழுங்குமுறை அதிகார சபை மருந்து விலை நிர்ணயம் தொடர்பான விதிமுறைகளை நிறைவேற்றும் என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார் என்பதனையும் குறிப்பிட வேண்டும். அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக நாட்டில் தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ள தேங்காய் தட்டுப்பாடு தொடர்பான விடயம். தேங்காய் தட்டுப்பாடு தொடர்பாக அரசாங்கம் ஒரு முடிவினை முன்கொண்டு செல்கின்றது. அந்த வகையில் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடுமையான தேங்காய் தட்டுப்பாடினை நிவர்த்தி செய்யும் பொருட்டு தென்னை மரங்களை வெட்டுவதற்கு முன் அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு அனுமதி இல்லாமல் வெட்டப்படும் மரங்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் நாட்டில் தென்னை மரங்கள் வெட்டுவதாயின் அதற்கு முன்னர் பிரதேச செயலாளரிடமும் அனுமதி பெற்றிருத்தல் வேண்டும். தங்களிடமும் அதாவது பிரதேச செயலாளரிடமும் தெற்கு அபிவிருத்தி அதிகார சபையினிடமும் அனுமதி பெற்றிருத்தல் வேணும் எனவும் அறிவித்துள்ளது. இந்த தீர்மானமானது ஜனாதிபதியின் பணிப்புரையின் கீழ் எடுக்கப்பட்டுள்ளதாக பணிப்பாளர் சபையின் ஆலோசகர் சமன் ஹேவகே தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிரிடப்பட்ட நிலங்கள் ஒரு ஏக்கருக்கு மேல் ஏலம் விடுவது அல்லது பிரிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அடுத்த விடயமாக எங்களுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கையில் மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் பேரை வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அனுப்பி வைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக இலங்கை வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைவாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இந்த வருடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று லட்சத்தி நாற்பதினாயிரம் பிரஜைகளுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு தனது இலக்கை தன வழங்குவதாக தனது இலக்கை அறிவித்துள்ளது. இதை இதனை பொறுத்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் புதிதாக அனுமதி பத்திரம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அதனது தலைவர் கோசல விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தமாக மூன்று லட்சத்தி பதினோராயிரம் தனிநபர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதனும் இது இவ்வருடத்தில் பன்னெண்டு வீத அதிகரிப்பை எதிர்பார்ப்பதாக பணியகம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது விடயமாக சுற்றுலாத்துறை தொடர்பாக இங்கே பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறையினை மேம்படுத்துவதற்கு ஜப்பான் ஆதரவு வழங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்கு ஜப்பான் தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோமட்டா தெரிவித்துள்ளார். இதன்படி மட்டக்களப்பு ஒல்லாந்தர் கோட்டை பகுதிக்கு விஜயம் செய்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதை தெரிவித்துள்ளார். ஜப்பானில் இளைஞர்களுக்கான அதிகளவான தொழில் வாய்ப்புகளும் ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் அழகிய சுற்றுலா தலங்கள் காணப்படுவதாகவும், குறிப்பாக கடற்கரையை அண்டிய அருகம்பே, அதே போல் நிலாவளி, பாசிக்குடா போன்ற உலக பிரசித்தி பெற்ற கடற்கரைகள் காணப்படுவாங்க. இதனையும் அபிவிருத்தி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் சிறந்த வளங்கள் காணப்படுகின்றன, அது தொடர்பாக சிறந்த தெளிவுகளை பெற்றுக்கொள்ள உள்ளேன் என்பது தொடர்பாகவும் அவர் ஜப்பான் தூதுவர் அக்கியோ இசோமட்டா தெரிவித்துள்ளார். இத்துடன் இது தொடர்பான முக்கிய விவரங்கள் நிறைவடைகிறது. அடுத்த காணொளியில் அடுத்த அப்டேட்ஸை நாங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி.